உன் கடமை இளமையில் இருக்கும்போது உன்னால் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ முதுமை வந்துச்சு, ஏதோ தர்மம் செய்ய அமைச்சாலும் உன் பிள்ளைங்க ஒன்று விடாது, உன் பாவம். தர்மம் செய்தால் இளமையில் தர்மம் என்ன சார், பிள்ளைகள் தடை இருக்க மாட்டானே, அன்னதானம் செய்யறது பிள்ளைகள் தடை இருக்க மாட்டானே, செய்யப்பா நான் துணை இருக்கேன்னு பிள்ளைகள் உதவி செய்வான். பாவம் இருந்தாலும் செய்வான். இளமையில பாவம் செய்தவனுக்கு மகன் சொல்லுவான், பெரிய தர்ம பிரபு, நாங்கெல்லாம் பிள்ளைங்க எங்களுக்கு தெரியாத, நீ இப்போ அலையிலேயே எல்லாம் கொடுத்து போயிட்டு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்பான். புண்ணியம் செய்திருந்தா நானும் உதவி செய்கிறேன்ப்பா, நானும் உனக்கு துணை இருக்கேன்னு சொல்லி மகனும் தந்தையும் சேர்ந்து செய்வான் புண்ணியம் இருந்தால். தந்தையிடம் புண்ணியம் இல்லை என்றால் மனைவியும் தடுப்பாள், பிள்ளைகள் தடுப்பான், பேர பிள்ளையை தடுப்பான். புண்ணியம் இருந்தால் மனைவி துணையாக இருப்பாள், மகள் துணையாக இருப்பாள், மகன் துணையாக இருப்பான். புண்ணியம் செய்தால் யார் துணையும் தேவையில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் சோறு போடுவான். இன்னும் புண்ணியம் மிகுந்து இருந்தால் எப்படி இருக்குன்னா, துறையூர்லேருந்து சோறு வரும், துறையூர்லேருந்து மதியானத்துக்கு ராத்திரி சோறு வந்துக்கிட்டே இருக்கும் புண்ணியம் இருந்தால். பாவம் என்ன செய்வான், வீட்டில் இருக்கணும் சோறு போட மாட்டான். என்ன ஏதான வீட்டில் இருப்பவனே சோறு போட மாட்டான். தான் மகனே புறக்கணிப்பான், மக புறக்கணிப்பா, மனைவி புறக்கணிப்பா. ஏன் எல்லாம் புறக்கணிக்கான், இவ்வளோ தூரம் எவ்வளோ காப்பாற்றினு என்ன? யாரையாவது இல்லைன்னு சொன்னது காப்பாற்றணும் போதா, நீ காப்பாற்றணும் போதா, நீ நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வச்சு நம்பிக்கையோடு தான் செஞ்சு காப்பாற்றினேன். ஆனால் என்ன செஞ்சிருக்கணும், இவரை காப்பாற்றக்கூடாது என்று யாரும் சொல்லவில்லை. புண்ணியம் செய்தாயா, யாருக்கையும் மாத ஒருவர் கண்டு கண்ணதானம் செய்திருந்தால் உனக்கு மனைவி துணை, மனைவி சொல்லுவார், மனைவி துணையாக இருப்பா, சாப்பாடு போடுவார். ஆக அன்னதானம் புண்ணியம் செய்யவில்லை என்றால் அந்திய காலத்தில் எல்லோரும் நம்மை வெறுத்து விடுவார்கள். அவர் மீது குறை சொல்லி குற்றம் இல்லை. இப்போது இளமை இருக்கும் போதே காலத்தை இளமை இருக்கும் போதே புண்ணியம் செய்து கொண்டால் மக மனைவி ஆதரிப்பாள், மக ஆதரிப்பாள், பேத்தி ஆதரிப்பாள், மக ஆதரிப்பான், எல்லாம் ஆதரிப்பான். இல்லை என்றால் நிச்சயமாக ஆதரிக்க மாட்டார்கள். பல சொல்வதற்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆக இளமை இருக்கும்போதே செய்து கொள்ள வேண்டும். இதுக்கு என்னையா வேணும்னா, ராமலிங்க சாமிகளே, நான் பசியா ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றக்கூடிய வாய்ப்பு தர வேணும் ஐயா, அதுக்குரிய செல்வத்தை நீ தான் தரணும். ஏழை ஏழை மக்களுக்கு பசியாற்றக்கூடிய வாய்ப்பையும் அதுக்குரிய செல்வத்தையும் தர வேண்டும், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். புண்ணியம் செய்வதற்கும் அருள் தர, அவர் ஆசி பெற வேண்டும். இல்லாட்டி நம்ம செய்ய முடியுமா? அன்னதானம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், அதுக்குரிய பொருள் தர வேண்டும், சுற்றுப்புற சூழ்நிலை அமைய வேண்டும், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். இப்படி கேட்டு வந்தால் ஒரு பக்கம் பக்தி, ஒரு பக்கம் புண்ணியம். ஆக இரண்டையும் செய்வதற்கு தக்க சான்றோர்களுடைய நட்பு இருக்க வேண்டும்.